Let the world hear his word.
என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் 23:5. சார்ல்ஸ் ஃபின்னி தான் தேவ ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்ட விதத்தை இவ்விதமாக கூறினார். நான் ஜெபத்தில் தேவ சமூகத்தை தேடிய போதெல்லாம் தேவனுடைய வல்லமை என் உடலையும் உள்ளத்தையும் நிரப்பினதை என்னால் உணர முடிந்தது. உன்னதத்திலிருந்து வல்லமை என்னை நிரப்பியதும் என் வாயிலிருந்து வெளிவந்த வார்த்தைகள் மனிதருடைய உள்ளத்தில் விழுந்து உடனடியான மனமாற்றத்தை கொடுத்தது. என்னிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் கூர்மையான அம்பு போல மனிதர் உள்ளத்தை துளைத்தன, கூர்மையான பட்டயம் போல வெட்டின, சம்மட்டியை போல இருதயத்தை உடைத்தன. திரள் கூட்ட ஜனங்கள் கதறி அழுவதை அநேகர் பார்த்தனர். ஆனால் சில சமயங்களில் நான் என் உள்ளத்தில் வெறுமையை உணர்வதுண்டு. அவ்வாறு வெறுமையாய் இருந்தபோது நான் செய்த பிரசங்கங்கள் எந்த மனமாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. என் ஜெபமும் எந்த பதிலையும் கொண்டு வரவில்லை. இதே நிலையில் நான் நீடித்திருக்க விரும்புவதில்லை. ஒரு நாளை நியமித்து ஜெபத்திலும் உபவாசத்திலும் தனித்திருந்து என்னை தாழ்த்தி தேவனை நோக்கி உதவிக்காக கதறி அழுது ஜெபிப்பேன். மீண்டும் அதே வல்லமையால் நிரப்பப்படுவதை உணர்வேன். இதுதான் என் வாழ்க்கை முழுவதும் நான் பெற்ற அனுபவம் என்று சார்ல்ஸ் ஃபின்னி கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வல்லமையால் நிரப்பப்பட்டால்தான் நாம் செய்யும் காரியங்கள் அசாதாரணமாக இருக்கும். ஆனால் தேவ வல்லமை இல்லாமல் நாம் சாதாரண மனிதர்களாக மாறிப்போய் விடுவோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெறுவதற்கு முன் மிகவும் கோழையாய் இருந்தார். இயேசு கிறிஸ்துவை ஒரு வேலைக்கார பெண்ணிடம் மறுதலித்தார். நான் இயேசுவை அறியேன் என்று சத்தியம் பண்ணினார். ஆனால் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்ட பின்பு ஆயிரக்கணக்கானோருக்கு முன்பாக இயேசுவே கிறிஸ்து என்று தைரியமாய் பேசினார். அநேகர் இருதயத்திலே குத்துண்டவர்களாகி பேதுருவிடமும் மற்ற அப்போஸ்தலரிடமும், சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். திரள் கூட்ட ஜனங்கள் மனம் திரும்பி சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் வெறுமையான பாத்திரங்களாய் இருந்தால் நம்மால் யாருக்கும் பயனிராது. ஆனால் தேவ ஆவி நம்மை நிரப்பினால் நாம் அநேகருக்கு பயனுள்ளவர்களாக மாறுவோம். ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது 23வது சங்கீதத்தில், தேவன் என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று கூறுகிறார். நாமும் விசுவாசித்தால் நம்முடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்படும் என்று இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். ஆகவே வெறுமையான பாத்திரங்களாய் இராமல் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவோம். தேவன் நம்மை கொண்டும் அசாதாரணமான காரியங்களை செய்யட்டும்.
God bless you. Have a good day.